நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசிர்வாதங்களை பெறுவான், ஐஸ்வர்யவனாகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம் தேவனுக்கு முன்பாக உண்மையாய் நடக்கும் பொழுது நாமும் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். தேவன் தமது பொக்கிஷ சாலையிலிருந்து பரிபூரண நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நமக்கு கொடுக்க போதுமானவராய் இருக்கிறார். ஆமாங்க, நீதிமொழிகளின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் இப்படியாக கூறுகிறது, உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம் என்று. இன்றைக்கும் உண்மையாய் நடந்த இரண்டு பரிசுத்தவான்களை குறித்து நாம் தியானிக்கலாம். முதலாவது எண்ணாகமம் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் கர்த்தர் கூறுகிறார், என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன் என்று. அதனால்தான் கர்த்தர் மோசேயோடு முகமுகமாய் பேசினார். ஆமாங்க, மோசே உண்மையுள்ள மனுஷனாய் இருந்தபடியால் தான் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு தம்முடைய ஜனங்களை அழைத்து வரும்படியான ஒரு மிகப்பெரிய பொறுப்பை மோசேயிடம் கொடுத்தார். மோசேயை கர்த்தர் கனப்படுத்தி இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரிலும் மோசேயை உயர்த்தி மேன்மைப்படுத்தி ஆசீர்வதித்தார். இரண்டாவதாக எசேக்கியா ராஜாவை குறித்து பார்க்கிற பொழுது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிற பொழுது, அந்நாட்களிலே எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் இருந்தார். ஏசாயா தீர்க்கதரிசி அவரிடத்தில் வந்து எசேக்கியா ராஜாவை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். அப்பொழுது எசேக்கியா ராஜா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினார். எசேக்கியா மிகவும் அழுதார். உடனே எசேக்கியாவின் விண்ணப்பத்தை கேட்ட கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் மீண்டும் பேசினார். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோட பதினைந்து வருஷம் கூட்டுவேன் என்று சொல்லி ஆசீர்வதித்தார். ஆமாங்க, மரித்து போகிற நிலைமையிலும் கூட எசேக்கியா ராஜா கர்த்தருக்கு முன்பாக உண்மையாய் நடந்ததன் காரணமாக அவருக்கு பதினைந்து வருஷம் ஆயுஷ் நாட்களை கூட்டி கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆமாங்க, அதே போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு முன்பாக உண்மையாய் நடந்து தேவனுக்கு பயந்து பரிசுத்தமாய் ஜீவிக்கும் பொழுது நமக்கும் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை கொடுத்து நம்மையும் ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமேன்.